அட என்னப்பா இது, இன்னைக்கு மேட்சை இந்தியா வின் பண்ணி இந்த சீரீஸை இன்னைக்கே முடிச்சுடுவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நியூசிலாந்து வின் பண்ணிட்டாங்களே. ஆமாங்க, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சு. இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 284 ரன்னு வந்து எடுத்தோங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இது ஒரு டீசென்டான ஸ்கோர் தான், இருந்தாலும் இந்த ஸ்கோரை வச்சு நம்ம இந்தியா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஈஸியா டிஃபெண்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்டார்டிங்ல நம்ம நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தோங்க. எங்க வந்து கான்வேவும் ஹென்ரி நிக்கோல்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டுருவாங்களோன்னு சொல்லிட்டு பயந்தோம். ஆனா பவர் பிளேக்குள்ளேயே நம்ம விக்கெட் எடுக்க வந்து ஆரம்பிச்சிட்டோம். அதுலேயே ஹர்ஷித் ராணா ரொம்ப வேகமாவே கான்வேவோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா இருந்துட்டு ஹென்ரி நிக்கோல்ஸோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அப்பாடி, 2 விக்கெட் போயிருச்சு, இனி என்னப்பா இதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தோம், அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு எமனா வில்லியங்கும் டேரி மிச்சலும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்புனாங்க. ஒரு கட்டத்துல வந்து வில்லியங்கு 80 ரன்னுக்கு மேல எடுத்து செஞ்சுரி நோக்கி போக வந்து ஆரம்பிச்சிட்டாருங்க. இவரோட இன்னிங்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆக நினைக்கும் போது எப்படியோ குல்தீப் யாதவ் வந்து வில்லியங்கோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஆனா கடைசி வரைக்கும் டேரி மிச்சலை மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியலங்க. வில்லியங் செஞ்சுரி அடிக்கலன்னா என்னப்பா, நான் இருக்கேன்ல செஞ்சுரி அடிக்க, நான் எப்படி செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்புறேன் பாருங்கன்னு சொல்லி மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டை கிளப்பிட்டாப்ல. செஞ்சுரி அடிச்சது மட்டும் இல்லாம நான் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் நங்கூர மாதிரி நின்றுட்டாருங்க. அவர் கூட கிளென் பிலிப்ஸும் சேர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதனால இன்னைக்கு மேட்சை நியூசிலாந்து வந்து 48வது ஓவர்ல 7 விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை நியூசிலாந்து வந்து வின் பண்ணனால இப்ப இந்த ஓடிஐ சீரீஸ்ல ரெண்டு டீமுமே ஒரு ஒரு மேட்ச் வந்து வின் பண்ணி சமநிலையில வந்து இருக்காங்க. இப்ப இதனால வந்து இந்த ஓடிஐ சீரீஸ் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்குங்க. மூணாவது மேட்சை யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து சீரீஸ் வின் பண்ணுவாங்க. அதனால இந்தியாவும் சரி நியூசிலாந்தும் சரி எப்படியாவது கடைசி மேட்சை வின் பண்ணணும்னு சொல்லி படாத பாடுபடுவாங்க. கடைசி மேட்ச்ல வந்து என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்ப இந்த மேட்ச்ல இந்தியா தோத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பேட்டிங்ல இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்கலாங்க. கஷ்டப்பட்டு ஒரு 300 ரன்னுக்கு மேல எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து கொஞ்சம் டிஃபெண்ட் பண்றதுக்கு ஈஸியா வந்து இருந்திருக்கும். ஆனா ஸ்டார்டிங்ல விக்கெட்டை மட மட மடன்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டாங்க. இதனாலதான் இந்த மேட்சை நம்ம தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. சரி, இந்த மேட்ச்ல பண்ண தப்பை திருத்திக்கிட்டு மூணாவது மேட்ச்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.